ஸ்ரீ வெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோக்த்யகிருஷ்ணம் பார்ஹாத்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் விஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய மாரி மலை முழைஞ்சில் அப்படிங்கிற இந்த திருப்பாவை பாசுரமானது மிகவும் அற்புதமான பாசுரம். நாம தினமுமே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாசுரம் அப்படின்னு சொல்லலாம். என்ன என்ன அனுபவிச்சுட்டு இருக்கோம்? பெருமாளை நாம சேவிக்கிறோம். சேவிக்க சேவிக்க அவனது அழகானது நம்மை கொள்ளை கொள்ளுகின்றது. இந்த உலகியல்ல இருக்கக்கூடிய அந்த அழகு ஒரு நாளைக்கு போயிடும், இருக்கிறது நாளைக்கு இருக்காது, பார்த்துட்டே இருக்கும்போதே இல்லாம போயிடும். ஆனா எம்பெருமானுடைய அழகானது எப்போதுமே இருந்து கொண்டு மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடியதான அன்பு. அப்படிப்பட்ட அன்பு தான் ஆழ்வார்கள்லாம் இன்னும் ரசிச்சு பாடுறா. அதாவது என்ன என்ன மாதிரி ரசிக்கிறா அப்படின்னா, செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே அவனுடைய திருவாய், அதை பார்க்கும் போதே நம்முடைய சிந்தையெல்லாம் போகின்றது. அது மட்டும் இல்லை, என்ன மாதிரி சொல்றா, நீலமேனி ஐயோ நிறை கொண்டது நஞ்சினையே, அவனுடைய திருமேனியானது, அந்த நீளமான அந்த திருமேனியானது நம்மை நிறை கொள்ளுகின்றது அப்படின்னு ஆழ்வார்கள் ரசிச்சு அவர்கள் உருகி பாடுகின்றார்கள். அவர் எல்லாமே மயர்வர மதினால் மருள பெற்றவர்கள் இல்லையா? எம்பெருமானுடைய அருளினால் அவர்கள் பாடுகின்றார்கள். அப்போ அவருடைய ரசனையானது அணுகக்கூடிய முறையானது மேம்பட்டு இருக்கிறது நம்மளை விட. எம்பெருமான் எல்லாமே அழகுதான், அவனுடைய மேனிகள்லாம் அழகு, ஒவ்வொரு அவயவங்களும் அழகு. இருந்தாலும் அவனுடைய பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அழகானது நம்மை கொள்ளை கொள்ளுகின்றது. சாதாரணமா இருக்கவார்கிட்டே நின்ற திருக்கோலம் அப்படின்னு செய்கிறோம், நின்றுட்டு இருக்கார் பெருமாள். அதை விட அவருடைய அந்த சயன திருக்கோலம் அப்படிங்கிறது ரொம்பவே ஏற்றமா இருக்கு. அதனாலதான் திவ்ய தேசங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் எப்படி இருக்கார்? பள்ளி கொண்டிருக்கின்றார். காஞ்சிபுரத்தை எடுத்துட்டா யதோத்தகாரி அப்படின்ற அடியவர்கள் சொன்னதையே கேட்கக்கூடிய அந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அவரும் எப்படி இருக்கின்றார்? சயனித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த சயன திருக்கோலமானது கொள்ளை கொள்ளக்கூடியது. அடுத்ததா எம்பெருமானுடைய நடை அழகு.
அவன் நடந்து வர ஒவ்வொரு புறப்பாடும் ஆறுது. நடக்கிறத பார்க்கும்போதே எம்பெருமான் அந்த அந்த புறப்பாட்டில் நடந்து வரக்கூடிய அந்த நடை அழகானது நம்மை கொள்ளை கொள்ளுகின்றது. ஸ்ரீரங்கத்துல ஒவ்வொரு புறப்பாட்டும் போதும் அந்த நடை அழகு. காஞ்சிபுரத்தை எடுத்துட்டால் அவர் குடையுடன் வரக்கூடிய அந்த நடை அழகு அப்படின்னு நம் மனதை ஈர்க்கின்றது. எல்லாரும் வந்து சேவிக்கிறார் அப்படி இருக்கு. அதோடு சேர்ந்து சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அழகு அப்படின்னு சொல்லலாம். எம்பெருமான் அந்த வைகுண்டநாதனாக அமர்ந்திருக்கின்றான். அப்படி அமர்ந்திருக்கும் போது பிராட்டியுடன் நீலாதேவி, ஸ்ரீதேவி, பூதேவி அனைவருடன் அமர்ந்து நம்மை அருள் பாலிக்கின்றான். ஏன்னா அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் போது அவனுடைய பிராட்டிமார்கள் அவர்களுடைய உகப்புக்காக நம்மை தவறே இருந்தாலும் காத்தருள்கின்றான். ஆண்டாள் இன்றைய பாசுரத்தில் இந்த மூணை தான் வேண்டாம். என்னவென்றார், உன்னை நீ எழுந்திருக்கணும், திருப்பள்ளி எழுந்து உணர்ந்தருள வேண்டும். அப்போ எழுந்திருக்கக்கூடிய அந்த அழகை பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, நடந்து வா, வீர நடை போட்டு வா அப்படின்னு நடந்து வரக்கூடிய அழகை பார்க்கணும் அப்படின்றார். அடுத்ததா சிம்மாசனத்துல உக்காந்துக்கோ, அங்கிருந்து நீ வந்து எங்களுக்கு அருள் தா, அதை நான் பார்க்கணும், அதை நான் சேவிக்க வேணும், அந்த கடாட்சம் வேணும் அப்படின்னு இந்த மூன்றையும் சொல்லக்கூடிய ஒரு பாசுரமாக அமைந்துள்ளதுதான் இந்த மாரி மலை முழைஞ்சில். இது பாசுரத்திற்குண்டான ஏற்றம். இது மட்டும் இல்லை, இன்னும் ஏற்றம் இருக்கு. அதாவது இதுல விபீஷண சரணாகதி அதுல வந்து ஒரு பகுதியானது இங்கு சொல்லப்படுகின்றது. இதுல எங்க விபீஷண சரணாகதி இருக்கு அப்படின்னு பார்த்தா, விபீஷணன் கடற்கரைக்கு வந்தான். ராவணாதிகளையும் தன்னுடைய குடும்பங்களையும் விட்டொழித்து அவன் கடற்கரைக்கு வந்துட்டான். வந்ததுக்கு அப்புறம் பெரிய சர்ச்சை, சேர்த்துக்கலாமா வேண்டாமான்னு. கடைசியா ஒரு வழியா சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது முடிவாகி அவனுக்கு அபயம் அளிப்பது என்ற முடிவாகிறது. முடிவாயிடுத்து. இருந்தாலும் பெருமாள் என்ன பண்ணாரா, ரொம்ப வாஞ்சையோட தடவை கொடுத்தாராம். விபீஷணா, சரணாகதிலாம் ஆயிடுத்து, ஆனா நீ பட்ட எல்லா கஷ்டத்திற்கும் நான் தான் காரணம். நான் அவர் என்ன காரணம்? பெருமாள் ஏன் காரணம்? விபீஷணன் பட்ட கஷ்டத்திற்கு பெருமாள் காரணமானா? ஆம். எதுக்காக காரணம்? நீ எப்போன்னு சரணாகதி பண்ணணும்னு நினைச்சியோ நான் என்ன பண்ணிருக்கணும், ஓடோடி உன்னிடத்திற்கு, அதாவது லங்கைக்கே நான் வந்திருக்கணும், வந்து உன்னை ராவணாதிகளிடமிருந்து காத்து உன் கஷ்டத்தை போக்கி இருக்க வேண்டும். ஆனா நான் என்ன பண்ணிட்டேன், பண்ணலையே அதே மாதிரி. அதனால உங்களுக்கு ஒரு கஷ்டம் நான் என்ன பண்ணிருக்கணும், நான் கடாட்சிக்க வேண்டும். எதுவும் என்ன, உங்களுடைய இடத்திற்கே வந்து கடாட்சிக்க வேண்டும் அப்படின்னு தான் பெருமாள் நினைக்கிறார். அப்போ இந்த பாசுரத்திலும் அதுதான். நீ நாங்கெல்லாம் வந்துட்டோம், நான் வந்து அந்த பெருமாளே வந்து இந்த ஆட்சிமார்களுக்கும் அந்த தோழிமார்களுக்கும் வந்து கடாட்சம் செய்திருக்க வேணும். அவெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொஞ்சமான கஷ்டமா பட்டிருக்கா, நிறைய கஷ்டப்பட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கா. அப்படி வந்து சேர்ந்தும் போது நான் அமைதியாக இருக்கக்கூடாது இந்த காட்சி எப்படி இருக்கு? அவனுடைய பள்ளியறை, அந்த பள்ளியறையில அவனுடைய திருவடிவாரத்தில் ஐந்து லட்சம் பெண்கள் எழுப்பி பார்க்கிறா. இப்ப எழுந்து அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. எப்படி அருள் பாலிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஆண்டாள் இப்போது தெரிவிக்க போகின்றார். அந்த எப்படி அருள் பாலிக்கணும்னு சொல்றதுதான் இந்த பாசுரமாக அமைந்திருக்கிறது. ராமானுஜருடைய ஒரு சிஷ்யர் கிடாம்பி ஆச்சான், அவர் போய் திருமாலிருஞ்சோலையில அழகர் முன்னாடி பாடுறாராம். ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்னத்தை அவர் அனுசந்தானம் பண்ணுகின்றார். அபராத சகசிர பாஜனம் பதிதம் பீம பவார்ணவோதரே அகதிம். அதுல என்ன சொல்றது? ஆயிரக்கணக்கான அபராதங்கள். நாமும் தான், அவர் மட்டுமா ஆள வந்தார் அன்னைக்கு சொல்லிட்டு போனார்னா நமக்காக சொல்லிட்டு போனார் போட்டிருக்கும். ஆயிரக்கணக்கான அபராதங்கள், ஒன்னா ரெண்டா எதெல்லாம் பண்ண சாதாரணமா பண்ணக்கூடாதோ அதெல்லாம் எல்லா விதமான அபராதங்களின் அபராதங்களின் இருப்பிடமாக இருக்கக்கூடிய இந்த பயங்கரமான இந்த சம்சார சாகரம், இதுல நடுவுல நான் விழுந்து கிடக்கேன். அபராதமே நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு விழுந்திருக்கேன். நான் என்ன விழுந்துட்டு சாகரத்துல ச சமுத்திரத்துக்குள்ள விழுந்துட்டா என்ன கதியே இல்லை, காப்பாத்துவார் இல்லை. எந்த பக்கம் பார்த்தாலும் கடல், எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே கடலா இருக்கு, கதி இல்லாம இருக்கேன், நான் கதியற்றவன், அகதிம் கதியற்றவன் அப்படிங்கிறார். அப்போ அழகர் பேசினாராம் கிடாம்பி ஆச்சானை பார்த்து, எப்படி நீ கதியற்றவன்னு சொல்லலாம்? ராமா எம் முன்ன வந்து நீ கதியற்றவன் சொல்லலாமா? யாரு? ராமானுஜன் மூலமா உனக்கு எப்பவுமே தொடர்பு இருக்கு, அப்போ அப்படி இருக்க நீ கதியற்றவன் சொல்லல் ஆகாதுன்னு பெருமாள் வந்து திருமாலிருஞ்சோலை அழகு அழகர் கிடாம்பி ஆச்சானுக்கு சொன்னதாக பெரியோர்கள் சொல் சொல்வா. அப்போ நமக்கு க கதி என்ன? பெருமான் தான். அந்த சரணாகதியை நாம் போய் பண்ணணும் கூட இல்லை, அவனே வந்து நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது அவனே வந்து நம்மை காப்பாற்றுகின்றான். அதுதான் இங்க ஆண்டாள் எவ்வளவு அழகாக குறிப்பிடுகின்ற பாசுரத்தோட தாத்பரியமே அதுதான். எம்பெருமான் அவன் கஷ்டப்படுறான், நாம கஷ்டப்பட்டுட்டோம்னா நான் பெருமானை அடையணும்னு நினைச்சா போதும், போக கூட வேண்டாம், சரணாகதி பண்ணணும். விபீஷ்ணன் என்ன சொல்றார்? விபீஷ்ணன் எப்ப சரணாகதி பண்ணணும்னு நினைச்சையோ அந்த க்ஷணத்திலேயே நான் வந்து உன்னை காப்பாத்தி இருக்கணும், நான் பண்ணாம விட்டேன், உன்னை உன்னோட கஷ்டத்துக்கெல்லாம் நான் காரணமா போய்விட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாமும் கஷ்டப்பட்டு போய் தான் பண்ணணும்ல, மனதளவிலையாவது எம்பெருமானை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். கதியற்றவனாக இல்லை, எம்பெருமான் இருக்கின்றான், ராமானுஜன் இருக்கின்றான் அப்படிங்கிறது தான் இங்கு காட்ட வேண்டியது. இந்த பாசுரத்தினுடைய ஒரு சுருக்கமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா, பதவுரையாக மாறி மாரி காலத்திலே மழை முழ மலை முழஞ்சில் மலை ஒன்றில் மலை குன்றத்திலே மண்ணி கிடந்து பேடையோடு ஒன்றாக பொருந்தி தூங்கக்கூடிய தூங்குகின்ற சீரிய சிங்கம், வீரியமான அந்த சிங்கமானது அறிவுற்று உணர்ந்து தீ விழித்து நெருப்பு பொறி பறக்கும்படியாக கண்ணை விழித்து வேரி மயிர் அதனுடைய நிரம்பிய பிடரியை வந்து குளி பொங்க எழும்பும்படி எப்பாடும் எல்லா பக்கங்களிலும் போந்து அசைந்து உதறி தேகத்தை நன்னா உதறி மூறி நிமிர்ந்து உடலே ஒன்னாக இருக்கா மாதிரி நிமிர்ந்து முழங்கி கர்ஜனை செய்து புறப்பட்டு வெளியே வந்து போதருமா போலே அப்படி வருகிறதா வருகிறது போல நீ எப்படி இருக்க? பூவை பூவண்ணா காயாம்பு போன்ற நிறத்தையுடையவனே, வண்ணத்தை உடையவனே, மனத்தை உடையவனே, நீ கோயில் நின்று உன்னுடைய திருமாளிகையிலிருந்து இங்கனே எப்படி போனோம், இந்த இடத்துக்கு எழுந்துடணும். எப்படி? கோப்புடைய அழகிய அமைப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து, அப்படிப்பட்ட சீர்மை பொருந்திய சிம்மாசனத்தின் மீது எழுந்தருளி இருந்து யாம் வந்த காரியம், நாங்க எதுக்காக வந்துட்டு இருக்கோம் வந்திருக்கோம் அப்படிங்கிறத நீயே ஆராய்ந்து அருள வேண்டும். என்ன பண்ணும்? எப்படி மா மழைக்காலத்திலே சிங்கங்கள்லாம் தூங்கிட்டு இருக்க சிங்கம் அப்படி எழுந்து புறப்பட்டு உடம்ப உதறிண்டு புறப்பட்டு வருமோ அந்த மாதிரி நீ இப்போ நாங்க தூங்கிட்டு இருந்தது சேவிச்சாச்சு. இப்ப என்ன பண்ணணும்? அந்த சிங்கம் நடக்கிற மாதிரி நடந்து வந்து எங்க உட்காரணும்? சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்து என்ன நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க எதற்காக வந்தோம் நீயே ஆராய்ந்து எங்களுக்கு என்ன வேணும், எங்க நிலைமை என்ன, நான் பட்ட கஷ்டம் என்னன்றதை பார்த்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பாசுரமாக அமைந்திருக்கு. அப்போ ஒவ்வொன்றத்தையா பார்க்கும்போது மாரி அப்படின்னு பார்த்தா காலம், ஒரு மாரி காலத்தை பற்றி ஆண்டாள் இங்கு கூறுகின்றார். ஒரு ஜலப்பிரயம், எங்க எங்கேயுமே ஒரே ஜலங்களா இருக்கு. மாரி காலத்துனா மழை காலத்துல நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? ஒரு பா ஒரு கதை கூட உண்டு. அதாவது மழை காலத்திற்காக ம வெயில் காலத்திலேயே சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ மழை காலத்துல என்ன பண்ணுவோம்? மழை காலத்தில் வெளியில எங்கேயும் போகாம ஆத்திலேயே இருந்து நாம நமக்கு தேவையான வஸ்துக்களை பண்ணி சாப்பிட்டு தூங்கிட்டு இந்த மாதிரி ஜல பிரளயம் போல அந்த மழை பெய்து பெய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலத்திலேயே என்னாச்சு? தங்கள் இருப்பிடத்திலே அபிமத விஷயங்களோடே கூடியிருக்கக்கூடிய ஒரு காலமாக ஆண்டாள் சொல்லுகின்றாள். அரசர்கள்லாம் என்ன பண்றா? அரண்மனையை விட்டு போறதே கிடையாது, எல்லாம் அந்த புறத்திலேயே உட்காந்துருக்கா அந்த மழை காலத்துல. மிருகங்கள், அந்த மிருகங்களும் அப்படித்தானே பண்றது. என்ன பண்றது? மழலை முழ முழை அந்த அந்த குன்றை விட்டு வெளியே போலையாம். இப்படிப்பட்ட காலத்தில் பிரிந்தார் கூடக்கூடிய போகம் அனுபவிக்கக்கூடிய காலம். ராமாயணத்தில் சுக்ரீவன் பெருமாள் வந்து அதை பார்த்துடுறார். சுக்ரீவனை பார்த்துட்டு இப்ப போய் சீதையை தேடிட்டு வரணும் அப்படின்னு போது மழைக்காலம் வந்துடுறது. மழைக்காலம் வந்த உடனே என்ன பண்றார் சுக்ரீவன்? என்ன பண்றான்? அவன் அதையெல்லாம் விட்டுட்டு தேடணுன்றதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றான்? உறங்கினான். பெருமா அவன் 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 போக சுகத்துல அவன் அனுபவிச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சுடுறான். பெருமாளும் என்ன பண்றார்? அவருக்கும் இப்ப மழை காலம் எங்கேயும் வெளியில போக முடியாது. அதனால என்ன பண்றாருன்னா அவரும் மால்யவான்ற அப்படிங்கிற அந்த மலையை பற்றி கிடந்தான். ராம இளவலும் பெருமாளும் அந்த மலையில உட்காந்துருக்கா. இப்படி இருக்கும்போது நாங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்கும்போது நாங்க மட்டும் உன் வாசல்ல வந்து காத்துட்டு இருக்கோம் கண்ணா. கண்ணன் என்ன பண்ணான்? கண்ணன் மண்ணும் விண்ணும் உட உடல் கொண்டெழுந்த காலங்களோ புயற்காலங்களோன்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி பெண்ணீர்மை ஈடழிக்கும் காலமாக இருக்கின்றது அது. மலை முழஞ்சில் என்ன பண்றது? ஒரு மலை குகையே ஒரு சிம்மம் வந்து என்ன பண்ணும்? அந்த மலையா அது சிம்மமான்னு தெரியாத அளவுக்கு அப்படியே அந்த மலை மலையில வந்து ஒட்டின்னு இருக்கான்.
இப்படிப்பட்ட சிங்கம். இவன் யார்? இவன் ஒரு இளஞ்சிங்கம், யசோதனை யசோதையுடைய இளஞ்சிங்கம். இவன் எப்படி இருக்கான்? மலரால் தனத்துள்ளான்ற மாதிரி இவனும் அந்த மாதிரிதான் உறங்கி கொண்டு இருக்கின்றான். என்ன பண்ணா அவன் எழுந்துக்கவே இல்லை, அப்படி தூங்கிட்டு இருந்த நீ அப்படின்னு கேக்குறான். மண்ணி கிடந்து, அதாவது மலையும் அந்த சிங்கமும் தனித்தனியா இல்லை, ரெண்டும் ஒண்ணா அப்படி ஒட்டின்னு தூங்கிட்டான். அந்த மாதிரிதான் தூங்கிட்டு இருந்த மண்ணி கிடந்து உறங் கிடந்து உறங்கும். எப்படி தூங்குவதற்காகவே ஸ்பர்ஷத்தினாலே தன்னையே மறந்து, நம்ம கூட ஆழ்ந்து ஒரு அடிச்சு போட்டா மாதிரி தூக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த உறங்குவோன் உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான். அவன் உறங்கினாலும் என்ன பண்ணும், நடக்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். உறங்கும் சிறிய சிங்கம் உறங்கும் போதே என்ன பண்றான் அவன், யாருமே அணுகு. அப்படிப்பட்ட ஒரு சிங்கம் தூங்குறதுன்னா மற்ற மிருகங்கள்லாம் பக்கத்துல கூட வராதான். ஏன்னா அதுதான் ராஜா. அந்த ராஜா தூக்கத்திலேயும் எதிரிகளை என்ன பண்ணுவான், தவிக்கச் செய்கின்றான். அப்படிப்பட்ட வீரியமான சீர்மையுடைய மிருகேந்திரன் மிருகம் அந்த சிம்மன் பிறப்பாலேயே அரசன், இயற்கையாவே அது அரசன் அப்படிங்கிறது. காட்டுல கூட ஏன் வந்து சிம்மத்தை நாம் ராஜா அப்படின்னு சொல்றோம்? ஏன்னா அந்த மிருகம் வந்து தன்னுடைய செயலினாலும் தலைவனாக இருக்கின்றது. மற்ற மிருகங்கள்லாம் என்ன பண்ணுமா, அடுத்த மிருகங்கள்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது, எதுவும் வாழ்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கணும். ஆனா அந்த காட்டுல இருக்கக்கூடிய அந்த சிம்மமானது, நரசிம்மமானது என்ன பண்ணும், தனக்கு கிடைத்ததை எல்லாருக்குமே கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சிம்மமாக அது திகழ்கிறது அப்படிங்கிறது இங்க காட்டப்படுறது. அறிவுற்று என்ன பண்றது, புத்தியே இல்லாம இருக்கும்போது திடீர்னு புத்தி வந்துடுறதுதான் அதுக்கு. அப்படி இருக்கான். தீ விழித்து, தீ விழித்துன்னா என்னவா, கண்ணுல இருந்து அப்படியே பொறிகள்லாம் வரதான். அந்த அளவுக்கு அந்த நெருப்பு பொறி கக்க அங்க பக்கத்துல இருக்க குட்டி போக முடியலையா, அதனுடைய பேடை போக முடியலையா, அந்த மாதிரி போக முடியாத அளவுக்கு அதன் கண்களிலிருந்து தீப்பொறிகள் வருகின்றன. ஏன்னா முடிஞ்சு தூங்கிட்டு அப்பதான் எழுந்துக்கிறது, எழுந்துக்கும் போது அப்படியே தீப்பொறி வருது. எரிந்த பைங்கன் இலங்கு பேழ்வாய் வயிற்றோடி தெவ்வுருவென்னு இரிந்து வானோர் கலங்கியோட அப்படி தேவர்களும் பிராட்டியுமே வந்து பயப்படுறாராம். எப்படி அப்படி பயங்கரமான விழி. அதான். ஆனா நாச்சிமார்கள் ஏன் அந்த பயங்கரமான அந்த தீப்பொறி பறக்கக்கூடிய அந்த ப- அந்த கண்களை, திருக்கண்களை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான்னா அதுதான் சிறப்பு. யாரோட சிறப்பு? எம்பெருமானுடைய சிறப்பு. ஏன் எம்பெருமானுக்கு அந்த சிறப்பு? அவன் யார்? நரசிம்மன். நரசிம்ம வபு ஸ்ரீமான் அப்படின்னு சொல்லப்படுறது. அழகியான் தானே, அறிவுருவன் தானே. இருக்கிறதுலே இப்படிப்பட்ட அழகுனா நிருசிம்மன் தான் இருக்கிறதுலே அழகாம். அது நரங்கலந்த சிங்கமாய் கீண்ட திருவன் அப்படின்னு அவர் எல்லா ஆழ்வார்களும் எம்பெருமானுடைய அந்த நரசிம்ம அவதாரத்தினுடைய அழகினை போற்றாதவரே உருகாதவரே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அவ அந்த சிம்மம் வேரி மயிர் பொங்க, சிங்கத்துக்கு அந்த மாதிரி பிடரின்றது மிக மிக முக்கியம். அந்த பிடரி தான் அதை அதை வந்து தனித்துவமா ஒரு ஒரு அரசனாக காட்டி கொடுக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த சிம்மனுடைய அந்த வேரிமயிர் பொங்க, அதனுடைய கந்தம், அவனுடைய வாசனை, அந்த வேரிமயிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை. எம்பெருமான் எப்படி இருக்கார்? சர்வகந்தனாக, எல்லா கந்தங்களையும் தன்னுடன் எல்லா வாசனைகளும் எம்பெருமானிடம் இருக்கின்றது. ஹிரண்ய கேசகா ஹிரண்ய மஸ்ருஹு அப்படின்னு சொல்றோம். ஹிரண்யஸ்ய மஸ்ருஹு அப்படின்னு சொல்றோம். அதாவது பொன்மயமான தலைமயிரையும் மீசையையும் உடைய எம்பெருமான் அப்படிப்பட்டவன் தானே, அழகியான் தானே, அறிவுருவன் தானே. ஆபத் யார் வந்து அழகன் அப்படின்னு ஒரு போட்டி வந்துதான். ராமன் அழகனா, கண்ணன் அழகனா, இல்லை நரசிம்மன் அழகனா அப்படின்னு. இதுல என்ன இருந்தாலும் நரசிம்மனுக்கு இருக்கக்கூடிய ஏற்றமானது அதிகம். எங்கேயாவது வந்து அழகிய ராமன், அழகிய கண்ணன் அப்படின்னு சொல்றாளானா இல்ல. ஆனா அழகிய சிங்கர், அழகிய நிருசிம்மன், அந்த அழகிய சிங்கன் அப்படின்னு கூடியது நிருசிம்மனுக்கு மட்டுமே. இல்லையே, அவர் என்ன நரமும் நாரம் கலந்திருக்கார், மிருகமும் கலந்த ஒரு உருவமா இருக்கார், அவரை போய் எப்படி சொல்ல முடியும், அழகன் எப்படின்னு சொல்ல முடியும்னா, அழகன்றது அர்த்தம் என்ன அப்படின்னு காட்டுறா பெரியவர்கள். என்ன, ஆபத்துல உடனே வந்து காப்பாற்றக்கூடியவன் தான் அழகன். அப்போ இந்த தேகம் அழகா இருக்கா இல்லையா அப்படின்றது இல்ல, ஆபத்தில் யார் காப்பாற்றுகிறானோ, அடியவரை உடனே வந்து காப்பாற்றுகிறானோ அவன் தான் அழகன். பிரகலாதனுக்கு என்ன நடந்தது? ஒவ்வொரு ஆபத்திலிருந்தும் எம்பெருமான் எப்படி வந்து உடனே உடனே மீட்டார். அப்போ அழகிய ராமன் இல்லை, அழகிய கண்ணன் இல்லை, அழகிய சிங்கர். அப்படிதான் பெருமாளின் அழகிய அவதாரம் இருக்கிறதுலே அழகான அவதாரம்னா எதுன்னா நரசிம்ம அவதாரம் மட்டும்தான். ஏன் அந்த நரசிம்ம அவதாரத்துக்கு ஏற்றம்னா, நீங்க வேணா பாருங்களேன், பாலை மட்டும் தனியா சாப்பிட்டு பாருங்க, இனிக்கும். ஆனா கற்கண்டை மட்டும் தனியா சாப்பிட்டா அதுவும் இனிக்கும். ஆனா இது ரெண்டுத்தையும் கலந்து சாப்பிட்டா இருக்கக்கூடிய ஒரு சுவையே நாக்கில் எச்சில் ஊறுவது போல அப்படிப்பட்ட சுவையானது அந்த இரண்டையும் கலக்கும் போது நரசிம்ம அவதாரமும் என்ன ஆகுது, இரண்டையும் கலந்தான் எம்பெருமான். எதெல்லாம் சேரவே முடியாது அப்படின்னு நினைக்கிறோமோ அது ரெண்டுத்தையும் கலக்கிறான் எம்பெருமான். ஒரு நரனையும் ஒரு மிருகத்தையும் ரெண்டுத்தையும் கலந்தான். அவன் அவனுடைய உடலானது நரன் மாதிரி இருக்கு, முகமானது சிம்மம் மாதிரியான ஒரு உருவம். அப்படிப்பட்டதை கலக்க முடியாதது எதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறோமோ எம்பெருமானோ இல்லை எல்லாமே முடியாது. எப்பாடும் பேர்ந்து பாதி விழித்து பாதி உறக்கக்கூடிய அந்த நாலு பக்கங்களும் அசையக்கூடிய அப்படின்னு உதறித்தான். உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி. நம்ம கூட பார்த்துருப்போம், ஒரு சில மிருகங்கள் பூனை அதெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு தூங்கிட்டு இருந்தவொடனே எழுந்துக்கும் போது என்ன பண்ணுவோம்னா முதல்ல என்ன பண்ணுவோம், பின்காலை நல்லா பின்னாடி வச்சு முன்னாடி அப்படி போகும், அதுக்கப்புறம் பின்னாடி வரும், அதுக்கப்புறம் ரெண்டு காலையும் குறுகலா வச்சுட்டு முதுகை மட்டும் மேல தூக்கும். இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் தன்னுடைய அந்த சோ சோம்பலை முறித்து கொண்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், முழங்கிட்டான். ஒரே கர்ஜனை, என்ன மாதிரியான ஒரு கர்ஜனை. அந்த இந்த கர்ஜனையை கேட்கும் போதே என்ன ஆகுது, அந்த துஷ்ட பிராணிகள்லாம் அந்த சுத்தி இருக்கக்கூடிய இடத்தை விட்டு ஓடோடி போய்விடுறதா. அந்த மாதிரியான ஒரு கர்ஜனை அறிவுற்று முழங்கி கண்ணுக்கும் காதுக்கும் விருந்தளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ எம்பெருமான் எப்படி பண்றான் அப்படின்னு பார்த்தா அஞ்சேல் அப்படிங்கிறான். யாரை பார்த்து? துஷ்டர்கள்னா நம்ம அடியவர்களை பார்த்து அஞ்சேல், துஷ்டர்கள் உங்களுக்கு எந்த தீங்கும் யாராலும் வராது அப்படின்னு அஞ்சேல் அப்படிங்கிறான். எப்படி? சர்வ தர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா. நீ என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் சரி என்கிட்ட சரணாகதி வந்துடு, உன்னை காப்பாற்றக்கூடியது என்னுடைய கடமை, நான் காப்பாற்றியே தீர்வேன் அப்படின்னு சொல்றாரு எம்பெருமான். ஓ, அந்த அளவுக்கு அவருக்கு நம் மீது அந்த வாஞ்சை இருக்கிறது. அப்படி முழங்குகின்றான் அந்த சிம்மம். அப்போ முழங்கி இதெல்லாம் நன்னா இருந்தது. அடுத்த வார்த்தை போடுற ஆண்டாள் பூவை பூவண்ணா. இப்படி ஒரே கரடு முரடான ஒரு சிம்மம் அதை பத்தி சொல்லிட்டு, ஒரு கர்ஜனை அதை பத்தி சொல்லிட்டு, இங்க பார்த்தா கம்பீரியம் காம்பீரிய வீரியங்கள் கர்ஜனை அப்படின்னு சிம்மத்தை சொல்லிட்டு ஒரு சௌகுமாரியமான ஒரு குளிர்ச்சியான ஒரு அழகான வடிவழகு கொண்ட அந்த பூவை பூவண்ணா அப்படிங்கிற. இது எப்படி பொருந்தும் அப்படின்னா இதுவும் பொருந்தும். எம்பெருமான் எப்படி நரசிம்மன் சேர ஒட்டாததை சேர்த்தானோ அந்த மாதிரி அவனிடம் வீரியமும் கம்பீரமும் கர்ஜனையும் இருக்கும். அதே நேரத்துல அதே சமயத்திலேயே அவனுடைய அழகான சௌகுமாரியமான குளிர்ச்சியானதும் இருக்கும். ஏற்கனவே பார்த்தோம் அவனுடைய முகம் எப்படி இருக்கு, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அவனுடைய கண்கள் இருந்தன, அவனுடைய முகமும் அப்படித்தான் இருந்தது. இப்படி எதை கலக்க ஒண்ணாததை கலக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அப்படின்னு இங்கு பூவை பூவண்ணா அப்படின்ற அந்த சப்தத்தில் ஆண்டாள் நமக்கு காட்டுகின்றாள். என்ன ஆண்டாள்களும் தோழிகளும் சொல்றான்னா, எதிரிகளுக்கு நீ சீரிய சிங்கமாக இரு, எங்களிடம் எப்படி இருக்கணும், பூவை பூ போன்றவனே. சிங்கத்தின் கம்பீரமும் இருக்கு, மென்மை ரெண்டுமே இருக்கு. அதைத்தான் ஆழ்வார்கள் பாடும்போது நல்குரவும் செல்வம் நரகும் சுவர்க்கமுமாய் வெல்பகையும் நட்பும் விடமும் அமுதமுமாய் பல்வகையும் பரந்த பெருமான் என்னை ஆழ்வானை செல்வம் மல்குடி திருவிண்ணகர் கண்டேனேன்னு எதெல்லாம் சேர ஒட்டாதோ எல்லாம் எதிரெதிரானதெல்லாம் ஒன்னா சேர்த்து இருக்கான். சேராததை சேர்த்து இருக்கக்கூடியவன். மனிதனும் மிருகமும் சேராது, பகலும் இரவும் சேராது, வீட்டும் உள்ளேயும் வெளியிலையும் சேராது, பூமியும் ஆகாயம் சேராது, உயிர் உள்ள உயிரற்ற சே கருணை கோபம் எல்லாத்தையும் ஒரே இடத்தில் கொண்டவனாக எம்பெருமான் இருக்கின்றான். அதுதான் வந்து அந்த நிருசிம்ம அவதாரத்திற்குண்டான அந்த ஏற்றம். போழ்து மெலிந்த புன்செக்கரில் வான் திசை சூழ்ந்து மெழுந்து உதிர புனலாம் மலகீழ்ந்து பிளந்து சிங்கமொத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரரை கொள்ளுமாகே. அந்த நரகம் அனுபவிக்க கோடிக்கணக்கான வெறும் வருடம் வேணும். ஆனா அவனை ஒரே ஒரு நிமிஷத்துல ஒரு நொடியில அவனுக்கு அந்த ஹிம்சையை கொடுத்து அந்த கோடிக்கணக்கான ஆண்டு அவன் நரகத்தில் இருக்க வேண்டியதை தவிர்த்தான் எம்பெருமான். அப்போ அந்த எதிரிகளுக்கும் இரக்கத்தில் அவன் வந்து மேலும் நிறைய கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எம்பெருமானாக இருந்தான். உன் கோயில், அது பதினாறாவது பாட்டுல வந்து நந்தகோபனுடைய இல்லம் சொன்னா, இப்போ உன் கோயில்னா அப்பாவோட கோவில் இல்லம்னா நமக்கும் இல்லம் தானே, அந்த மாதிரி அர்த்தத்துல சொல்லியிருக்காங்க. இங்கனே போந்தருளி என்ன பண்ணணும், நானே நல்லா சயனித்த கோலத்தை அனுபவித்து விட்டோம், நீ தூங்கக்கூடிய அழகை பார்த்துட்டோம். இப்ப என்ன பண்ணணும்? நீ எங்களுக்கு முன்ன நடக்கணும், எங்களுக்கு முன்னாடி நீ நடக்கணும். எது? சதுர்கதிகி, நாலு வகையான நடைகள் வந்து சொல்லப்படுறதுதான். வெளியில வந்து என்ன பண்ணணும்? நீ வந்து இங்க இருந்து குறை தீர்க்காத, வெளியில வா. வெளியில வந்து என்ன பண்ணணும்? அங்க வெளியில உன்னுடைய நட அழகை காட்டி ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்து எங்களை குறை கேட்டருள வேணும் அப்படின்றார். கோப்புடைய படுக்கையில் இது என்னன்னா இந்த இடத்துல இல்லை, எந்த இடத்துல கேட்கணுமோ அங்க கேட்கணும். ஏன்னா அரசவையில் சொல்லக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுதான் இறுதியானது. பள்ளி அறையில சொன்னா அது இல்லைன்னு ஆயிடுமே. அதனால இல்ல இல்ல நீ அரசவைக்கு வந்து அங்க சீரிய சிம்மாசனத்துல அமர்ந்துக்கோ, உன்னுடைய அரசவையில் அமர்ந்து அப்ப சொல்லு, நாங்க கேட்டுக்கிறோம், என்னுடைய குறைகள் எல்லாம் கேளு, நாங்க சொல்றோம், அந்த குறைகளை நீ தீர்ப்பாயாக. ஏன் வந்து அதை அப்படி சொல்லணும்னா, எப்பவுமே இந்த நாட்டிலும் சரி எல்லா இடங்களிலும் அரசவையில் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியானது, அதுதான் அபிஷியல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ பள்ளியறையில் எடுக்கக்கூடிய முடிவு செல்லாது, அதுல எடுக்கக்கூடிய முடிவு செல்லாது. ஆனா ஒரு கேள்வி எழலாம், என்ன? ராமனுக்கு வந்து பட்டாபிஷேகம்ன்றது எங்க உறுதியாச்சு? அரசவையில் உறுதியாச்சு. ஆனா அவன் காட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த தீர்ப்பு எப்ப எங்க கிடைச்சது? பள்ளி அறையில தானே கிடைச்சது. அப்ப பள்ளி அறையில் சொன்ன தீர்ப்பு வந்து இறுதியா போயிடுதே, அரசவையில் எடுத்த முடிவு இல்லாம போயிடுதே அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். இது என்னன்னா, அரசவையில் ராஜாவாக இருந்து அவன் முடிசூட வேண்டும் அப்படிங்கிற அந்த தீர்ப்பு எழுதினார். ஆனா பள்ளி அறையில ராஜாவாவா சொன்னான்? தந்தையாக. கௌசல்யா கேக்குறா, இது வந்து இதே சப்தத்தை இட்டு கௌசல்யா சொல்றா ராமன் கிட்ட, ராமா எப்பவுமே அரசவையில் எடுக்கக்கூடிய முடிவுதான் வந்து இறுதியானது, நீ பள்ளி அறையில சொன்னதெல்லாம் கேட்காத அப்படிங்கிற. அப்போ ராமன் பெருமான் சொன்னான், அங்க அரசவையில் ராஜாவாக அவர் வந்து முடிவெடுத்தார். ஆனா இங்க பள்ளி அறையில் ராஜாவா முடிவெடுக்கலையே, ராஜாவா என்கிட்ட சொல்லலையே. அவர் என்ன சொன்னார்? ஒரு தந்தையாக ஒரு மகனுக்கு ஒரு கட்டளையிட்டார். அப்போ அப்பா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, பித்ருவாக்கிய பரிபாலனா அப்படிங்கிறத ராமன் பெருமான் எப்போதும் கடைபிடிக்கக்கூடியவர். அதனாலதான் என்னாச்சு, அங்க வந்து அரசனாக அவரை ஆணையிடவில்லை, தந்தையாக சொன்னதனால் அந்த பள்ளியறையில் சொன்ன அந்த அந்த வார்த்தை அந்த இறுதியாக நடந்தது. அப்போ அரசனாக சொல்ல வேண்டும். நான் என்ன பண்ணணும்? நீ வந்து அரசவையில் தான் சொல்ல வேண்டும். சீரிய சிங்காசனத்து, இவர் யாரு? சீரிய சிம்மம். அவர் உக்காண்டாருன்னா சிம்மாசனம் சீரியதாயிடுறது, சீரிய சிம்மாசனம். அங்க வந்து அந்த சிம்மாசனத்துல உக்காண்டா இன்னும் ஒரு மேன்மையா. எப்படிப்பட்ட, ஏன் சீரிய சிம்மாசனம்னு கேள்வி எழுதுதான். ஏன்னா கண்ணன் யார்? பொய்யே உருவானவன், பொய் சொல்லிட்டே இருப்பான். அப்போ அந்த அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்தா அப்படிப்பட்ட கண்ணன் கூட பொய்யே பேச மாட்டானாம். அதனாலதான் அதுக்கு சீரிய சிம்மாசனம். என்ன பண்ணணும்? நீ அங்க இருந்து யாம் வந்த காரியம், நான் எதுக்காக இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத ஆராய்ந்து அருள். என்ன பண்ணணும்? நாட்டில் பிடந்து படாதனப்பட்டு மனிதர்கான்ற மாதிரி நான் எத்தனையோ கஷ்டங்கள் என்ன பண்ணோம், ஒவ்வொருத்தராய் எழுப்பினோம். எழுப்பும் போது எவ்வளவு கஷ்டம், யாரை கேட்டாலும் நீ பொழுது விடிஞ்சதுக்கு அந்த சொல்லு உறுதி என்னென்ன இது சாட்சிகள் என்ன அப்படி இப்படின்னு கேட்டு எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தா இங்க நந்தகோபாலன், யசோதை, பலராமன் அவளெல்லாம் எழுப்பி, நப்பின்னை பிராட்டி எழுப்பி, இப்ப கடைசியா எம்பெருமானை எழுப்பி, அப்பப்பா ஆண்டாள் கோஷ்டியினர் பட்ட கஷ்டம் சொல்லி மாளாது. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இப்பதான் எம்பெருமான் வந்து சரி நான் கேளுங்கோ தரேன் நான் சொல்றேன் அப்படின்னும் போது என்ன பண்ற ஆண்டாள், நீ பாட்டுல இங்க பள்ளி அறையில இருந்து சொல்லிடாத, பள்ளி அறையிலிருந்து எழுந்துரு, வீர நடை சிங்க நடை போட்டு வா, சிம்மாசனத்துல உட்காரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கூட நாங்க சொல்ல மாட்டோம். என்ன பண்ணணும், யாம் எங்களை என்ன நான் என்ன பத்தி எங்களை ஆராய், ஒவ்வொருத்தரையும் ஆராய்ந்து பார், நாங்க யாருன்றது ஆராய், வந்த எதற்காக வந்திருக்கோன்றது ஆராய்ஞ்சு பார், காரியம் எந்த உத்தேசத்துக்காக நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறது ஆராய்ஞ்சு, ஏன்னா நாங்கெல்லாம் யாரு, ஆட்சிமார்கள், எங்களுக்கு எதுன்னு தெரியாது, அறிவற்றவர்கள், ஆய்குலத்து பெண்கள் எல்லாம் அறிவில்லாம இருக்கும். அப்படிப்பட்ட எங்களுக்கு நாங்க வந்து உங்ககிட்ட கேட்க முடியாது, எது வேணும்ன்றதை நாங்க கேட்க மாட்டோம். எங்களுக்கு எது ஹிதம் எது நல்லது நீயே ஆராய்ந்து அருள் செய்வாயாக அப்படின்னு ஆண்டாள் சொல்லுகின்றாள். நாமும் என்ன பண்றோம், எம்பெருமான் கிட்ட போனா எதையும் கேட்க வேண்டாம், அவனுக்கு தெரியும் எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு. அவன் நாம நாம நினைச்சுட்டு இருக்கோம் நாம் தான் அறிவாளி, அப்படி இல்லவே இல்லை. அதனால எம்பெருமானிடம் சென்று சேவிக்க வேணும். அவனுடைய சயனகோலம் அது ஒரு அழகு, நடை அழகு, எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கக்கூடிய அழகும் அழகு. அப்படிப்பட்ட சிம்மாசனத்தில் போனோம் போய் சேவிக்கும் போது என்ன பண்ணணும், அவனே ஆராய்ந்தருள வேண்டும். நம்ம போய் எதையும் கேட்க வேண்டாம், இதை கொடு அதை கொடு எதையுமே கேட்க வேண்டாம். அவனுக்கு தெரியும். பெருமான் ஒரு தந்தைக்கு மகனுக்கு என்ன செய்யணும்னு தெரியும், அதனால எம்பெருமானுக்கு தெரியும். அதனால அவனையே ஆராய்ந்து அருள வேண்டிக் கொள்ள வேணும் அப்படின்றதுதான் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு அழகாக காட்டுகின்றார். இப்போ அடுத்தது எம்பெருமான் சிம்மாசனத்திலே அமர்ந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறத அடுத்த பாசுரத்தில் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.